ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு நாள் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களோட கஸ்டமரை பற்றி என்கிட்ட ஒரு பதிவு மாதிரி பேசியிருந்தாங்க. என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டபோது அவங்க சொல்லியிருந்தாங்க, நம்ம ப்ளவுஸில் உள்பக்கமாக சைடில் மூணு தையல் எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. மூணு தையல் நம்ம எதுக்காக போடுறோம்? நம்ம வந்து குண்டாயிட்டோம், உடம்பு பத்தலை, இடுப்பு பத்தலை அப்படின்னா அந்த ஒவ்வொரு தையலை பிரிச்சுக்கிறதுக்கு தானே மூணு தையல் நம்ம போடுறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு தானே நம்ம மூணு தையல் போடுறோம்னா அந்த சப்ஸ்கிரைபருமே சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து ரொம்ப டைட்டாக இருந்திருக்குதான். அப்போ டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த சைடு ஒரு தையல், அந்த சைடு ஒரு தையலை பிரித்தாலே போதுமானது, நம்மளுக்கு லூஸ் கிடச்சிரும். ஓகேங்களா? ஃபிட்டிங் வந்து கரெக்டான அளவில் சரியாகவே கிடச்சிரும். அதான் அந்த கஸ்டமர் வந்து பிரிக்க தெரியாமல் ப்ளவுஸே நல்லாவே தைக்கலை அப்படின்னு வந்து பக்கத்து கடையில் வந்து சொல்லியிருக்காங்களாம். யோசித்து பாருங்கள், நாங்கள் எதுக்காக அந்த மூணு தையல் போடுறோம்? அழகுக்காகவா போட்டு தர்றோம்? அப்படி கிடையாது. ஒன்றும் லூஸாக இருந்ததா அப்படின்னா பிடிச்சி தைக்கணும், டைட்டாக இருந்ததா அப்படின்னா ஒவ்வொரு தையலை பிரித்து விடணும். ஒன் சைடு மட்டும் பிரிக்கக்கூடாது, பிரித்தா ரெண்டு சைடும் தான் பிரித்து தைக்கணும். ஓகேங்களா? இது நிறையா கஸ்டமருக்கு புரியவே மாட்டேங்குது. நானுமே என்ன சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுடைய அளவுக்கு கரெக்டாகவே தச்சு கொடுத்துருவோம். ஆனால் இப்போ வரக்கூடிய துணியோட ரகம்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாகவே வந்துக்கிட்டு இருக்கு. துணி நம்ம எவ்வளோதான் கரெக்டான அளவில் தைச்சாலுமே ஒரு சில துணி இழுத்து கொடுக்கும், சில துணிகள் வந்து இழுத்து கொடுக்காது.
ப்ளவுஸ்
ப்ளவுஸ் போடும் பொழுது பத்தலை அப்படின்னா நீங்கள் தான் ஒவ்வொரு தையலை வந்து பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? பிரிக்க தெரியலை அப்படின்னா உங்களோட டெய்லர்ஸ்கிட்ட போய் எப்படி இந்த தையலை பிரிக்கணும்னு நீங்கள் தான் கற்றுக்கிறணும். எல்லா பொறுப்பையுமே டெய்லரே பார்க்க முடியாது. ஓகேங்களா?
அந்த
அந்த கஸ்டமர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர் ரொம்ப வந்து ஹெட் வெயிட்டாக மண்டையாக பேசுவாங்க. தைக்கிறது பிரிக்கிறது எல்லா பொறுப்பும் உங்களோடது தான் அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தரக்க உடம்பை ஏற்றிக்கிட்டே போனால் அதுக்கு நம்ம எப்படிங்க பொறுப்பாக முடியும்?
திடீர்னு
திடீர்னு பார்த்தா இளைக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா ரெண்டு மாசத்துல ரெண்டு கிலோ வெயிட்டு போட்டுறாங்க. இளைச்சாலும் நீங்கள் லூஸாக தச்சுப்பிட்டீங்கன்னு சொல்கிறாங்க, உடம்பு வெயிட்டு போட்டாலும் நீங்கள் தச்ச ப்ளவுஸ் பத்தலைன்னு சொல்கிறாங்க. எங்க நாங்கள் எப்படிங்க காரணமாக முடியும்? நீங்கள் தைக்கும் பொழுது அந்த அளவு ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டு தான் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்க. நாங்களுமே சரியான அளவில் தான் தச்சு தர்றோம். நீங்கள் உடம்பை இளைக்கிறதுக்கும் உடம்பை கூட்டிக்கிட்டே போகிறதுக்கும் டெய்லர்ஸ் எப்படிங்க பொறுப்பாக முடியும்? தயவு செய்து கஸ்டமர் கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சுக்கங்க. எல்லாத்துக்குமே டெய்லர்ஸையே குறை சொல்லாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கீங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெய்லர்ஸை குறை சொல்லுங்கள். என்னோட பதில் இதுதாங்க. அந்த சப்ஸ்கிரைபருக்கு நான் கரெக்டாக நான் சொல்லிட்டு, நானுமே உங்களுக்கு தெரியாத விஷயத்தை இந்த வீடியோ மூலம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள்.